வ.சுப. மாணிக்கனாருடைய நூற்றாண்டு விழாவினை உலகத்தமிழ் அறக்கட்டளை சார்பில் அமெரிக்கா மேரிலாண்டில் நிகழ்த்துவதில் நாங்கள் எல்லோரும் அடக்கத்துடன் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். விழாவிற்கு வந்துள்ள அனைத்து பெருமக்களையும் பணிவன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களை அவைக்கு அழைக்கிறோம். தலைவர் முனைவர் பிரபாகரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐயா தொழில் மேதை பழனிஜி பெரியசாமி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். எங்களுடைய மருத்துவ மேதை, தயவுசெய்து வாங்க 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 வாங்க. மருத்துவ மேதை சோமை இளங்கோவன் ஐயாவை அழைக்கிறோம். எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி அண்ணன் பீட்டர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாங்க வாங்க. ஆமா, அவர் ரெண்டு பேரும் வாங்க. எங்கள் சகோதரர் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ராமசாமி ஐயாவை அழைக்கிறோம். வாங்க ஐயா, வாங்க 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 ஐயா. எங்கள் தாய்க்கு நிகராக அம்மா தென்றல் அம்மாவை அன்புடன் அழைக்கிறோம். மிக்க நன்றி. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து எங்களுக்கு உடனிருந்து எல்லா வகையிலும் சிறப்பாக பணியாற்றி எல்லா வகையிலும் ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிற சகோதரர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்பொழுது தொடக்க விழா. வாசுபா எனும் தமிழ் கடல் தலைமை முதலில் தமிழ்தாய் வாழ்த்து. பிரியசாமி அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஐயா பீட்டர் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். சோம இளங்கோன் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். ராமசாமி ஐயாவை அன்புடன் வரவேற்கிறோம். வாசுபா எனும் தமிழ் கடல் என்ற தமிழ் நூலினை தொடக்க விழா, நூல் வெளியீட்டு விழாவாக அறிமுகப்படுத்தவுள்ளோம். தலைமை பேச்சாக ஐயா முனைவர் திரு பிரபாகரன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
மூதறிஞர் வ.சுப.மாணிக்கம் அவர்களின் குடும்பத்தினரே, அவருடைய உறவினர்களே மற்றும் இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். வ.சுப.மாணிக்கம் அவர்கள் 1917ஆம் ஆண்டு செட்டிநாட்டில் மேலைச்சிவபுரி என்ற ஊரிலே சுப்பிரமணியம் செட்டியார் அவர்களுக்கும் தேவயானை அம்மையாருக்கும் ஐந்தாவது மகனாக பிறந்தார். நல்ல பேர் பொருத்தம், சுப்பிரமணியம் தேவயானை என்று நல்ல பேர் பொருத்தம். அவருக்கு அவருடைய பெற்றோர்கள்
இரண்டாவது மகன் சொன்னாங்க அவங்க.
ஐந்தாவது ஐந்து குழந்தைகள், இரண்டாவது.
5 குழந்தைகள், இரண்டாவது.
சரி விடுங்க.
இரண்டாவது மகன். இவருக்கு அவருடைய பெற்றோர்கள் இட்ட பெயர் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு 6 வயது இருக்கும் பொழுதே அவருடைய தாய் இறந்து போனார். பிறகு சில மாதங்களில் அவருடைய தந்தையும் இழந்தார். தாயும் தந்தையும் இழந்த பிறகு அவரை அவருடைய தாத்தா பாட்டி அவர்கள் வளர்த்தார்கள். பிறகு 11 வயதிலே அவரை பர்மாவுக்கு அனுப்பினார்கள். பர்மாவிலே வட்டி கடையிலே வேலை பார்ப்பதற்காக. வட்டி கடையிலே வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த முதலாளியர் ஒரு நாள் வந்து, அண்ணாமலை, நான் உள்ளே இருக்கிறேன், யாராவது என்னை தேடி வந்தால் நான் இல்லை என்று சொல்லிவிடு என்று சொன்னார். இவர், அது எப்படி நீங்கள் உள்ளே இருக்கும் பொழுது நான் எப்படி இல்லை என்று சொல்லுவது, எனக்கு அப்படியெல்லாம் பொய் சொல்ல தெரியாது என்று சொன்னார். இவருடைய வாய்மைக்கு பரிசு வேலையிலிருந்து நீக்கப்பட்டார். இவர் வேலையிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு சில ஆண்டுகள் கழித்து திரும்பவும் தமிழகத்துக்கு வந்து அங்கே பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவருடைய உதவியினாலே தமிழ் வித்துவான் படிப்பிலே சேர்ந்தார். அங்கே அதிலும் முதல் வகுப்பிலே தேர்ச்சி பெற்று அதன் பிறகு இவர் BOL, MA ஆகிய பட்டங்களை பெற்றார். பின்னர் தமிழில் வினை சொற்கள் என்ற பொருளில் ஆய்வு செய்து MOL பட்டம் பெற்றார். அதற்கு பிறகு தமிழில் அகத்திணை கொள்கை என்ற ஒரு ஆய்வுக் கட்டுரையை எழுதி முனைவர் பட்டம் பெற்றார். இங்கே இந்த அகத்திணை கொள்கை என்றதை பற்றி ஒரு சில வார்த்தைகள். தமிழில மிக பழமையாக நாம் கருதுவது சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் என்பது ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து ஆயிரக்கணக்கான பாடல்களில் சிறந்த பாடல்களை தொகுத்து 8 நூல்களாகவும், நீண்ட பாடல்களை தொகுத்து 10 பாடல்களாகவும் தொகுத்தார்கள். அது மொத்தம் 2436 பாடல்கள். அந்த 2436 பாடல்களையும் 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று அகத்திணை பாடல்கள், மற்றொன்று புறத்திணை பாடல்கள். அகத்திணை பாடல்கள் என்றால் காதல் பாடல்கள், காதல் காதலினுடைய தொடர்புள்ள பாடல்கள். அந்த 2436 பாடல்களில் அகத்திணை பாடல்கள் மட்டும் 1862 பாடல்கள். தமிழர்களுக்கு எப்பொழுதுமே காதல் மீது ஒரு காதல். ஆகவே இந்த 1862 அகத்திணை பாடல்களையும் ஒன்றாக சேர்த்து ஆராய்ச்சி செய்த முதல் தமிழறிஞர் வ.சுப.மாணிக்கம் அவர்கள் தான். இந்த ஆய்வின் அடிப்படையிலே தான் இந்த கட்டுரை எழுதப்பட்டது. அந்த கட்டுரையை ஆதாரமாக வைத்து தமிழ் காதல் என்ற ஒரு நூலையும் இயற்றினார். இவர் படிப்பு முடிந்த பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சில ஆண்டுகள் விரிவுரையாளராக பணியாற்றினார். பின்னர் காரைக்குடி அழகப்ப செட்டியார் கல்லூரியிலே தமிழ்துறை தலைவராக முதுகலை பேராசிரியராகவும் கல்லூரி முதல்வராகவும் பணியாற்றினார். அதன் பிறகு மீண்டும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு வந்து அங்கே தமிழ்துறை தலைவராக பணியாற்றினார். முடிவாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தராக பணியாற்றி தமிழியல் துறைக்கும் மற்றும் பல அறிவியல் துறைகளுக்கும் அவற்றுக்கான வளர்ச்சிக்கு வழிவகுத்தார். இவர் வகித்த பதவிகள் பல, இவர் பெற்ற பட்டங்கள் பல. இவருக்கு செம்மல், முதுவேராய்வாளர், பெருந்தமிழ் காவலர், முதுபெரும் தமிழர் என்றெல்லாம் பட்டங்கள் வழங்கி இவரை பலரும் சிறப்பித்தார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகம் இவருக்கு டீலிட் பட்டத்தை வழங்கி இவரை சிறப்பித்தது. இவர் பல வகையில தமிழுக்கு தொண்டு செய்தார். இவருடைய தொண்டுகள் மிக பல. தமிழ் ஆசிரியராக, உரையாசிரியராக, நாடக ஆசிரியராக, கவிஞராக, இப்படி பல துறைகளிலும் பல பரிமாணங்களில் தமிழுக்கு தொண்டாற்றி தமிழிலே 21 நூல்களும் ஆங்கிலத்திலே 4 நூல்களும் எழுதினார். இவர் இயற்றிய நூல்களிலே மிக பல நூலும் சிறப்பானவை. அதில் எனக்கு பிடித்த நூல் தமிழ் காதல் என்ற நூலும் வள்ளுவம் என்ற நூலும். தமிழ் காதல் என்ற நூல் நான் முன்பு சொன்ன மாதிரி அகத்திணை பாடல்கள் எல்லாம் ஒன்றாக சேர்த்து ஆய்வு செய்த நூல். அதுவும் அந்த நூலிலும் சரி மற்ற நூல்களிலும் இவர் எப்பொழுதுமே தனக்கு சரி என்று பட்டது சொல்ல தயங்குவது கிடையாது. பிறர் சொன்ன கொள்கைகள் தவறாக இருந்தால் அதை சுட்டிக்காட்டவும் தயங்க மாட்டார். ஒரு சில உதாரணங்கள் தமிழ் காதல் என்ற நூலில் சொல்லுகின்ற பொழுது, தொல்காப்பியத்துக்கு நச்சினார்க்கினியர் என்ற ஒரு பெரும்புலவர், 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெரும்புலவர், அவர் உரை எழுதியிருக்கிறார். அதில் ஒரு பாடலுக்கு உரை எழுதுகின்ற பொழுது இந்த நச்சினார்க்கினியருடைய உரை தமிழர் பண்பாட்டுக்கு முற்றிலும் மாறானது. ஆகவே வாசுப அவர்கள் சொன்னார், இந்த உரை தவறு. நச்சினார்க்கினியாருடைய உரையை தவறு என்று சொல்வதற்கு மிகுந்த மன உறுதி வேண்டும். அது நெற்றிக்கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றமே என்ற கூறிய நக்கீரரை போன்றது, தவறு என்று சொன்னார். அடுத்து தமிழ் உள்ள அகத்திணை பாடல்களில் காதலை பற்றிய பாடல்கள். இந்த காதலை பற்றிய பாடல்கள் இரண்டு விதமாக பிரிக்கலாம். தமிழருடைய காதல் வாழ்க்கையை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று கள ஒழுக்கம், மற்றொன்று கற்பொழுக்கம். கள ஒழுக்கம் என்றால் ஆணும் பெண்ணும் பெற்றோர்களுக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக களவாக காதலிப்பது. இப்படி காதலிக்கின்ற பொழுது அவர்கள் பகலிலே சந்திப்பார்கள், இரவிலும் சந்திப்பார்கள். இரவிலே சந்தித்தாலும் அவர்களிடத்திலே உடல் உறவு கிடையாது என்பது பொதுவாக தமிழறிஞருடைய கருத்து. உண்டு என்பது அவர்களுக்கு தெரியும், இருந்தாலும் அதை வெளியில சொல்வது கிடையாது. ஆனால் வாசுப அவர்கள் தமிழ் காதல் என்ற நூலிலே உடல் உறவு உண்டு என்பதற்கு ஆதாரங்கள் உண்டு, அதை மறைக்க வேண்டியதில்லை, அதுதான் சரியாக சொன்னார். அது ஒன்று. இன்னொன்று அடுத்து அதுபோல பல கருத்துக்கள் அந்த நூலில் பார்க்கலாம். வள்ளுவம் என்ற நூலும் அப்படித்தான், மிக சிறந்த நூல், அவசியம் படிக்க வேண்டிய நூல். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை படிக்க வேண்டிய நூல். வள்ளுவம் என்ற நூலிலே திருக்குறளை எப்படி படிப்பது, எப்படி கற்பது என்று 4 கருத்துக்களை சொல்கிறார். ஒன்று, திருக்குறளை படிக்கும் பொழுது எந்த ஒரு உரையாசிரியருடைய உதவியும் இல்லாமல் அருஞ்சொற்களுக்கு பொருள் புரிந்து கொண்டு நாமாகவே படிக்க வேண்டும், நாமாகவே புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். அது நம்மை போன்றவர்களுக்கு ஒத்துவராது. ஏன்னா அருஞ்சொற்களுக்கு பொருள் புரிந்து கொண்டாலும் திருக்குறளில் சில குறள் சிக்கல்கள் உண்டு. அதனால நாம் என்ன செய்யலாம் என்றால் பல உரைகளை படித்து எது நம்மை ஏற்றுக்கொள்ள முடியுமோ அதை ஏற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக ஊழற் பெருவலி யாவுள மற்றொன்று சூடினும் தான் முந்துரும் என்பார் வள்ளுவர். அவர் இன்னொரு இடத்துல சொல்லுகின்ற பொழுது ஊழையும் முப்பக்கம் காண்பர் உலகின்றி தாழாது முன்னேற்றுபவர். இது ரெண்டையும் பார்த்தா கொஞ்சம் முரண்பாடு போல தோன்றும். ஆனால் ஆழ்ந்து படித்து பார்த்தால் இங்கு முரண்பாடு இல்லை. ஊழலும் வந்து முந்துரும் என்று தான் சொன்னார் ஒழிய ஊழை வெல்ல முடியாது என்று சொல்லவில்லை. விதியும் மதியால் வெல்லலாம் என்று தான் வள்ளுவர் கருத்து. இதுபோல சில இடங்களில் மாறுபாட்டு கருத்துக்கள் தோன்றினாலும் அதை ஆழ்ந்து படித்தால் அதை புரிந்து கொள்ள முடியும். அதுபோல அடுத்த கருத்து, வள்ளுவருடைய நெஞ்சத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பார். வள்ளுவருடைய நெஞ்சத்தை புரிந்து கொள்ள வேண்டுமானால் திருக்குறளை முழுமையாக படிக்க வேண்டும். அங்கொன்று இங்கொன்றுமாக படித்து பயனில்லை. அது ஒன்று. அடுத்த கருத்து, நம்முடைய வாழ்க்கையோடு அதை ஒப்பிட்டு பார்த்து, நம்முடைய அனுபவங்களோடு அதை ஒப்பிட்டு பார்த்து திருக்குறளை படிக்க வேண்டும். கடைசியாக திருக்குறளை படிக்கும் பொழுது அதை ஒரு கதை போலவோ அல்லது ஒரு நவீன ஒரு நாவல் போலவோ படிக்காமல், தமிழில தாய்மை என்று ஒரு சொல் உண்டு. தாய்மை என்றால் தாயுடைய தன்மை. அதற்கு இணையாக தந்தையை பற்றிய சொல் இல்லை. அதனால் இவர் என்ன செய்தார்? தந்தைமை என்ற ஒரு சொல்லை உருவாக்கினார். அன்பன் என்பது ஒரு சொல், அதற்கு இணையான பெண்பார் சொல் இல்லை. அவர் அன்பி, நண்பன், நண்பி, இளைஞன், இளைஞி, கணவன்மை, தந்தைமை, மனைவிமை என்று பல புதிய சொற்களை கையாள்வதிலும் வட்டார வழக்கில் இருக்கின்ற சொற்களை கையாள்வதிலும் மிகுந்த ஆர்வமுடையவர். இவர் பொதுவாக சொன்னால் தமிழுக்கு தொல்காப்பியம், வாழ்வருடைய உயர்வுக்கு திருக்குறள், உயிரினுடைய தூய்மைக்கு திருவாசகம் என்ற கொள்கையோடு வாழ்ந்தவர். சுருங்க சொன்னால் வ.சுப அவர்கள் உயர்ந்த மனிதர், சிறந்த சிந்தனையாளர், அறிவு சிறந்த ஆய்வாளர், மனிதருள் மாணிக்கம், தமிழ் இமயம். இத்தகைய சான்றோருடைய நூற்றாண்டு விழாவை நடத்துவது நம்முடைய கடமை. அதிலே நடத்துவது மட்டுமல்லாமல் அவருடைய நூல்களை கற்க வேண்டும், அவருடைய கொள்கைகளை பரப்ப வேண்டும் என்று கூறி இந்த விழாவை நடத்துகின்ற உலகத்தமிழ் அறக்கட்டளைக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.